ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Mahanati serial new promo என்னென்னு பார்க்கலாம். விஜய் வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க காவேரியோட வீட்டில். அப்பன்னு பார்த்துட்டு அவங்களோட அம்மா வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. சாரதா மாப்பிள்ளை எது கொடுத்தாலுமே வேணாம் வேணான்னு சொல்கிறதில்ல, ஆனால் அவருக்கு எல்லாமே பிடிச்சி ரொம்பவே நேசித்து சாப்பிட்றாரு. அது நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டிக்கிட்ட சொல்லி பேசி ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. காவேரியும் ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. அம்மா, உன் மேலே அவர் ரொம்பவே பாசமாக இருக்கார், எப்பவுமே உன்னை நினச்சா அவங்க புகழ்ந்து தான் பேசுகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவரை நினைக்கும் போது எனக்கே பயங்கர ஷாக்கிங்காக தானடி இருக்குது. அவர் ரொம்பவே நல்ல மனுஷனாக இருக்கார். நான் தான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன். நான் அவர்கிட்ட இதுக்கு முன்னாடியே நல்ல விதமாக பேசியிருந்தா அவரும் சந்தோஷமாக இருந்திருப்பார் இந்த வீட்டில் அப்படின்னு சொல்கிறாங்க. விடுமா, பரவாயில்ல, அதுதான் இப்போ போக போக சரியாகுதில்ல, இதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. மா, அவர் கூடிய சீக்கிரத்தில் ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போயிடுவார், அப்படி இல்லைன்னா நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே வீட்டுக்கு போயிடுறோம், உ உனக்கு எந்த சிரமமும் இருக்காது அப்படின்றாங்க. ஏய், எனக்கு என்னடி சிரமம், அந்த தம்பி பாவம் ரொம்பவே கஷ்டப்படுறாரு, அவரை பார்த்துக்கிட்டுல எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்கும் போது ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க காவேரி. பரவாயில்ல, அம்மா ரொம்பவே மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா காவேரி ரொம்பவே சந்தோஷமாக ரூமுக்கு போகிறாங்க. பரவாயில்ல, அந்த பையன் வந்து இருக்கிற இடத்த சரி இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காரு. என்ன இருந்தாலும் இந்த அளவுக்கு பெரிய மனசு யாருக்குமே வராது அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து பேசி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க பாட்டிக்கிட்ட. உடனே பாட்டியும், ஆமாண்டி நீ சொல்கிறது எல்லாம் உண்மைதான், ஆனால் விஜய் வ விஜய் தம்பியை நம்ம தான் நல்லபடியாக பார்த்துக்கணும், அவர் நம்ம நம்மளை நம்பி தான் இங்கே இருக்கார் அப்படின்றாங்க. எனக்கும் எல்லாம் புரியுத புரியுதத்த அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க காவேரி. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரிலாம் நடக்க போகுது நம்ம பார்க்கலாம்.